நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. தேர்தல் வந்துடுச்சுல, ஓட்டு போட போறீங்கல்ல, நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது பாஜகவிற்குத்தான் விழும். தாமரை சின்னத்தில் தான் அந்த வாக்குகள் பதிவாகும். நீங்க எந்த பொத்தான அமுக்குனாலும் ஓட்டு உங்க ஓட்டு பாஜகவுக்கு தான் போகும். பாஜக தான் வெற்றி பெறும், மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும். அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லல. நான் சொன்ன எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என் மீது கோபப்படும். ஆனால் நான் சொல்லவில்லை. ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர் பகிரங்கமா சொல்றாரு. பகிரங்கமா பிரஸ் மீட்ல வெளியில ஓப்பனா சவால் விடுறாரு. நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடியா, போட்டு போ, காங்கிரஸ் போடு, எனக்கு என்ன, ஜெயிக்க போறது என்னமோ எங்க மோடிஜி தான், தாமரை தான், நீ எந்த சின்னத்தை அமுக்குனாலும் தாமரைக்கு தான் ஓட்டு விழும் என்று பாஜக எம்பி சொல்லுகிறார். தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது? அமைதியாக வேடிக்கை பார்க்குறது. அவர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கணுமா இல்லையா? இதைத்தான் நாம இன்னைக்கு பேச போறோம். ஏன்னா இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதுல இருக்கக்கூடிய கேள்விகள் இருக்குல்ல, ஒண்ணு ஒண்ணு கேட்டீங்கன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. இப்ப இந்த வீடியோ முழுக்கவே உங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. வீடியோவில் இதுவரை நீங்கள் அறிந்திடாத அதிர்ச்சிகரமான அத்துணை தரவுகளும் ஆதாரங்களோடு, நான் திருப்பி சொல்றேன், ஹேசியத்தின் அடிப்படையில் இல்ல, என்று நம்பப்படுகிறது யூகிக்கப்படுகிறதெல்லாம் இல்ல, ஆதாரங்களோட நான் சொல்ல போறேன். அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோவா உங்களுக்கு இருக்க போது. உங்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது, நீங்கள் வாக்கு செலுத்துபவர் என்றால் இந்த வீடியோவை அவசியம் முழுமையாக பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எங்களுக்கு நீங்கள் அது செய்யக்கூடிய பெரிய உதவி. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு பரிந்துரை செய்யுங்கள். இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள டக்குன்னு போயிடலாம். இப்போ தமிழ்நாட்டுல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு சொல்லிட்டாங்க. மொத்தம் ஏழு கட்டமா நடக்குதுங்க தேர்தல். தேர்தல் ஆணையம் ஏழு கட்டமா நடக்குது. நான் ஒண்ணு ஒன்னா செக்மெண்ட் செக்மெண்டா உங்களுக்கு நான் சொல்றேன், தயவுசெய்து புரிஞ்சுக்க. பாஜக என்னங்க சொல்லிச்சு? ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொன்னாங்களா? அதாவது சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே டயத்துல தேர்தல் நடத்திடணும். அப்ப சொன்னாங்க, அப்படி சாத்தியம் இல்லையே நம்ம எல்லாரும் சொன்னோம். ஒரு சட்டமன்றம் திடீர்னு கலைக்கப்படும், that means நம்பிக்கை இல்லா தீர்மானம் வரும், அல்லது ஒரு சட்டமன்றத்துல பெரும்பான்மை இருக்காது, அல்லது ஒரு ஒரு எம்எல்ஏ இறந்து போவாரு, அங்கெல்லாம் இடைத்தேர்தல் நடத்தணும். எப்படி நடத்துவீங்க? இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டுல அது சாத்தியம் இல்லைன்னு சொன்னப்ப பாஜக நீங்கெல்லாம் தேச விரோதிங்கடா, ஒரே நாடு ஒரே தேர்தலடா, எல்லாம் ஒரே தான் அவங்களுக்கு, ஒரே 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 மொழி ஒரே மதம் ஒரே நாடு ஒரே தேர்தல். நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்ன பாஜகவால் நாடாளுமன்ற தேர்தலை ஒரே மாதிரி நடத்த முடியல, ஏழு கட்டமா நடத்துறாங்க. சரி, ஏழு கட்ட தேர்தல் இருக்கட்டும். ஒரே மாநிலத்துக்குள்ள, ஒரே மாநிலத்திற்குள் தமிழ்நாட்டுல ஒரே கட்ட தேர்தல், கர்நாடகா ஒரு மாநிலத்துக்கு மட்டும் ரெண்டு கட்டமா தேர்தல்.
மகாராஷ்டிரா ஒரே மாநிலத்துல அஞ்சு கட்டமா தேர்தல். எப்படிங்க? ஒரு மாநிலத்திற்கு ஐந்து கட்ட தேர்தல். ஒரு மாநிலத்துக்கு எதுக்கு அஞ்சு வாட்டி தேர்தல், அஞ்சு கட்ட தேர்தல்? புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அப்பதான் இவங்க அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்ய முடியும். யாரு? பாஜக. பாஜகவிற்கு சாதகமான சூழலை இது உருவாக்குகிறது என்று இன்றைக்கு பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் எழ தொடங்கிவிட்டன. ஏன் இந்த பகிரங்க குற்றச்சாட்டு அப்படின்னா, தமிழ்நாட்டில முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் ஃபர்ஸ்ட். மொத்தம் ஏழு கட்ட தேர்தல், அதுல ஃபர்ஸ்ட் தேர்தல் நல்லா கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் நடக்குதுங்க. இது மோடிக்கு முன்பே தெரியும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு எதிர்கட்சிகள் வலுவாக வைக்கிறார்கள். ஏன்னா மோடிக்கு, ஏன்னா தேர்தல் ஆணையம் மோ நீங்க பாக்குறவங்க இது என்னங்க பெரிய ஆச்சரியம், மோடிக்கு இதுல எப்படிங்க தெரியாம இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். தெரியக்கூடாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னிச்சையான அமைப்பு. தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுக்கணும். தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை எப்பொழுது அப்படிங்கிறது யாருக்கும் கூட என்ன செய்யக்கூடாது, ரிவீல் பண்ணக்கூடாது. அதுதான் சட்டம். ஆனா முதல்ல நீ தமிழ்நாட்டுக்கு தேர்தலை வச்சிரு, நான் முதல்ல தமிழ்நாட்டுக்கு போய் ஒரு நாலஞ்சு டூர் இருக்குது. இந்த மழை வெள்ளத்துல தூத்துக்குடியில திருநெல்வேலியில எல்லாம் மக்கள் செத்தாங்க, அப்பெல்லாம் நான் அந்த பக்கம் போகல. பட் இப்ப தேர்தல் வரப்போகுது, அதனால நான் போயிடுறேன், முதல்ல போய் அவங்கள கவர் பண்ணி அல்வா ரொம்ப இனிப்பா இருக்கும் அப்படிலாம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு எங்க வர்றாரு? வெட்கமே இன்றி இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டு மக்கள், சொந்த நாட்டு மக்கள் செத்து மடிந்த பொழுது வராத இந்த நாட்டினுடைய பிரதமர் திருநெல்வேலிக்கு வர்றாரு, கன்னியாகுமரிக்கு வர்றாரு. வந்து திருநெல்வேலிஹே அல்வாஹே சூப்பர் ஹேங்கிறாரு. அப்போ உங்களுக்கு முதல்லயே ஃபர்ஸ்ட் பேஸ்ல தமிழ்நாட்டினுடைய தேர்தல் நடக்கும் என்று பிரதமருக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு கிளப்புறீங்க. அதனாலதான் நீங்க பல்லடம் வர்றீங்க, கோயம்புத்தூர் வர்றீங்க, தமிழ்நாட்டுக்கு திருப்பி திருப்பி வர்றீங்க. ஏன்? முதல்ல தமிழ்நாட்டை போய் கவர் பண்ணிடுவோம், மற்ற ஸ்டேட்லாம் பின்னாடி பாத்துக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் தேர்தல் எங்க தான்? தமிழ்நாட்டுல தான். தமிழ்நாட்டின் முதல் கட்ட தேர்தல் வைப்பார்கள் என்று நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு போதுமான நேரத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருப்பாங்க. என்ன அதே மாதிரி ஆயிடுச்சா? ரைட். அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், இனிமே எவனாவது வாயை திறந்தீங்கன்னு வைங்க, இருக்குடா உங்களுக்கு. ஆஹ் ஒரு மாநிலத்துல ஒரு நாடாளுமன்ற தேர்தலை ஒரே நாள்ல நடத்த நமக்கு திராணி இல்ல, இந்தியா முழுக்க நடத்திடுவாங்களாம் இவங்க. எங்க இது? சரி, ரைட். இப்ப இது ஒரு பிரச்சனைங்க. இப்ப இன்னொரு பிரதான பிரச்சனைங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. தேர்தல் ஆணையர் மொத்தம் மூணு பேர், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், ரெண்டு தேர்தல் ஆணையர்கள்ங்க. இந்த தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கிறாரு, பொறுப்புல இருக்கிறாரு. இப்ப ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல் ஆணையர்ல ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆயிட்டார், ஓய்வு பெற்று விட்டார். இன்னொரு தேர்தல் ஆணையர் தாங்க பதவி விலகிட்டார். திடீர்னு தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதவி விலகிறாரு. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த டீடைல்ஸ் எல்லாம். இப்போ இந்த ரெண்டு பேர் பதவி காலியா இருக்கு. இந்த ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கணுங்க. இந்த ரெண்டு பேரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு குழு நடக்கும். அதுல என்னன்னா பிரதமர், that means ஆளுங்கட்சியின் சார்பாக ஒருத்தர் இருப்பாரு, எதிர்கட்சியின் சார்பாக ஒருத்தர் இருப்பாரு, உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கணுங்க அதுல. இது வந்து உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு. இதை மாத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அதை இடம் இல்லைன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி இல்லாமலேயே இப்போ இந்த இரண்டு தேர்தல் ஆணையர்களையும் பாஜக தேர்ந்தெடுக்குது. சரியா? பாஜக மீன்ஸ் ஒன்றிய அரசு.
இதுல வந்து எதிர்கட்சி உறுப்பினருக்கு இடம் உண்டு. ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், ரைட்டுங்களா, மக்களவை எதிர்கட்சி தலைவர். இப்ப அவர் என்ன பண்ணாரு, இந்த ஆதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு மட்டும், ஆதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு அங்க இடம் கொடுக்கணும், அது ரூல். அவருக்கு நீங்க வாங்க, நம்மெல்லாம் கூடி பேசி முடிவெடுப்போம், இதுல வந்து இருக்கிற பட்டியல்ல யாரை செலக்ட் பண்ணலாம் நீங்க சொல்லுங்கன்ட்டு முந்தின நாள், எப்படிங்க முந்தின நாள் இருநூத்தி பன்னெண்டு பேர் கொண்ட பட்டியலை அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. எப்படி படிக்க முடியும்? இருநூத்தி பன்னெண்டு பேர்ல யாரு சரி யாரு தப்புன்னு அவர் எப்படி ஆலோசிக்க முடியும்? முடியாதுங்க. அவர் நான் டெல்லி வந்துடுறேன், டெல்லி கிளம்பிட்டாருங்க. நள்ளிரவில் வந்து டெல்லி இறங்குறாருங்க. அதுல வந்து ஃபில்டர் பண்றாங்க. ஃபில்டர் பண்ணி அடுத்த கட்ட பட்டியலை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. எப்ப தெரியுமா அவர் சொல்றாரு, பத்து நிமிடத்துக்கு முன்பாக எனக்கு கொடுத்தார்கள்ங்கிறாரு. பத்து நிமிஷத்துக்கு முன்பாக அவருக்கு பட்டியலை கொடுத்துட்டு, ஃபில்டர் பண்ண பட்டியலை ஒரு ஆறு ஏழு பேர் கொண்ட பட்டியலை கொடுத்துட்டு இதுல யாருன்னு செலக்ட் பண்ணுங்க. எப்படி செலக்ட் பண்ண முடியும்? அப்ப பாஜக ஏற்கனவே இரண்டு ஆணையர்களை தேர்ந்தெடுத்து வைத்து விட்டது, சரியா? அவங்கள போட போகுது. இப்ப இந்த இரண்டு ஆணையர்கள் யாரு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு ஆணையர்கள்ல ஒருத்தர் ஏற்கனவே அருண் கோயல் ரிசைன் பண்ணிட்டாரு, இன்னொருத்தர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. இந்த ரெண்டு பேருக்கு பதிலா இப்ப ரெண்டு பேரை போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் நம்ம ஞானேஷ் குமார் அப்படின்னு பேரு. இந்த ஞானேஷ் குமார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அமித்ஷாவினுடைய துறையின் கீழ் அமித்ஷாவிட்ட செக்ரட்டரியா வேலை பார்த்தவர், செயலாளராக இருந்தவர். அமித்ஷாவிடம் செயலாளராக செக்ரட்டரியாக இருந்தவரை நீங்க எங்க கொண்டு வந்து போடுறீங்க? தேர்தல் ஆணையரா போடுறீங்க. இவர் தான், இந்த ஞானேஷ்குமார் தான் காஷ்மீருக்கான அந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டது இருக்கு இல்லையா, அந்த விவகாரம். அப்புறம் வந்து இன்னும் சில பாஜகவிற்கான காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசமாகலாம் மாத்தினாங்க பாருங்க, அதையெல்லாம் செயல்படுத்தி காட்டியவர் இந்த ஞானேஷ்குமார். இன்னொருத்தர் சுக்பீர் சிங் சந்து. இந்த ரெண்டு பேரையும் கொண்டு வந்து திடீர்னு போடுறாங்க. போட்டு இவங்க தான் அடுத்த தேர்தல் ஆணையர் அப்படின்னு பாஜக அறிவிக்கிறது. இப்போ எலெக்ஷன் ரொம்ப நேர்மையா நடக்கும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இவங்க என்னெல்லாம் பண்றாங்க பாத்துக்கங்க. அமித்ஷாவிடம் செயலாளராக செக்ரட்டரியாக இருந்த அவர் துறையின் கீழ் செக்ரட்டரியாக இருந்த ஒருத்தர் கொண்டு வந்து தேர்தல் ஆணையரா போடுறீங்க. பாஜக எம்பி என்ன சொல்றாரு, நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, அது யாருக்கு தான் விழுங்குறாரு, தாமரைக்கு விழுங்குறாரு. ஒரே மாநிலத்துக்குள்ள நீங்க அஞ்சு கட்டமா ரெண்டு கட்டமா ஆறு கட்டமா ஏழு கட்டமாலாம் தேர்தல் நடத்தி வச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரே மாநிலத்திற்குள்ள சின்ன ஸ்டேட் கர்நாடகா ரெண்டு கட்ட தேர்தல். ஏன்? ஏன்னா கர்நாடகால பாஜகவுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு புரியுதா என்னன்னு? இவ்வளோத்தையும் பண்ணிட்டு பாஜக வெற்றி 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 நாங்க தான் கப்பு ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா இத மாதிரி காமெடி ஏதாவது உண்டான்னு நீங்க சொல்லுங்க. இப்ப வி நீங்க ஒரு இப்ப இந்த டவுட் வருது. இப்ப என்ன, பாஜக எம்பி என்ன சொல்றாரு, நீ யாருக்கு ஓட்டு போட்டாலும் யாருக்கு தான் விழுங்குறாரு, பிஜேபி கொடுன்னு அவர் சொல்றாரு. இப்ப நான் ஒரு வாக்காளனாக என் ஓட்டை போடுறேன், என் ஓட்டு நான் அமுக்குன பொத்தான்ல விழுந்துச்சா சின்னத்துக்கு விழுந்துச்சா இல்லையான்னு அறிந்து கொள்ள வேண்டிய உரிமை எனக்கு இருக்குல்ல. அதான இந்தியாவுடைய அடிப்படை. இந்த பாஜக வந்த பிறகு நீங்க எதையுமே அறிந்து கொள்ள முடியாது. பாஜக யார் யார்கிட்ட இருந்து டொனேஷன் வாங்கிச்சு நாட்டு மக்களுக்கு சொல்ல மாட்டான். சரியா? பிஎம் கேர் ஃபண்ட்ல எவ்வளவு பணம் வந்துச்சு, அதை எது எதுக்கு செலவு பண்ணீங்க சொல்ல முடியாது. அது தனியார் ஆகிட்டோம், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிரதமர் என்னங்க படிச்சாரு, எந்த காலேஜ்ல எங்க படிச்சாரு சொல்ல முடியாது. சரிங்க, நான் ஓட்டு போட்டிருக்கேங்க, நான் ஓட்டு போட்டது எந்த சின்னத்திலேனாவது எனக்கு தெரியணும்லாங்க. ஒரு சீட்டு கீட்டு கொடுங்க. ஏங்க ஒரு பத்து ரூபாய்க்கு கோயிலுக்கு நீங்க நன்கொடை எழுதுனீங்கன்னா ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பான், பத்து ரூபாய் பெறப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, டொனேஷன் நோட்ல எழுதி கிழிச்சு கொடுக்குறாங்களா இல்லையா ஒரு கோயில்ல? அப்ப இந்த நாட்டையே ஆளப்போகிறவர்கள் யார் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன்ல ஒருத்தர் போய் ஓட்டு போடுறாரு. அவர் போட்ட ஓட்டு அவர் அழுத்தின சின்னத்துல விழுந்துச்சா இல்லையாங்கிற டவுட்டை நாங்க கிளப்பல, உங்க ஆள் கிளப்பிட்டான், பாஜக காரர் கிளப்பி விட்டார். இப்ப பாஜக காரர் ஒருத்தர் கிளப்பிய காரணத்தினால் நாங்க கேட்கறோம், மக்கள் கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்க, எப்பா எங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கொடு அப்படின்னு. அதான் விவி பேட். இந்த விவி பேட கேஸ் போட்டு வாங்கினது யாருன்னு கேட்டீங்கன்னா காமெடியா இருக்கும், சிரிப்பீங்க. L K Advani. Advani ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்குல ஒரு கேஸ் போட்டு விவி பேடை கொண்டு வர சொல்றாங்க. விவி பேடுக்கு உத்தரவு வந்துருச்சு. விவி பேட் அதாவது பக்கத்துல நீங்க டொயிங் அமுத்தினோடனே பீப்னு ஒரு சத்தம் கேட்கும், அதுல ஒரு சீட்டு வரும். அந்த துண்டு சீட்டு கட்டாயி உள்ளுக்குள்ளே விழுந்துடும், அது நம்ம கைக்கு வராது. அதான் காமெடி. கட்டாயி உள்ள வந்துடும். இப்ப நம்ம எல்லாம் என்ன கேட்கிறோம்னா அந்த அந்த துண்டு சீட்டு கைக்கு வரணும், அதை பார்த்துட்டு ஒரு பெட்டியில நாங்க போடுறோம், நாங்க போட்டுருந்தோம் ஓட்டு போட்ட கணக்கு தான். நாங்க முன்னாடி ஓட்டு குத்தி போடுவோம்ல பெட்டியில, அது மாதிரி போட்டுருந்தோம். நீ எண்ணும் போது மிஷினையும் இதையும் சேர்த்து எண்ணு, ரெண்டும் டேலி ஆகுதான்னு பார்ப்போம். மிஷின் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சிடும்ல, மிஷின் சொன்ன கணக்கும் விழுந்த கணக்கும் ஒன்னா இல்லையான்னு தெரியும்ல அப்படின்னு சொன்னா பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம், நல்லா கேட்டுக்குங்க, பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த விவி பேட் மிஷினை தயாரிச்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க. அதாவது ஒப்புகை சீட்டு வர்ற மிஷின் வந்து ஒரு சீட்டு கட்டாயி உள்ள விழுந்துரும். நாட்டு மக்களே, நான் சொல்றதெல்லாம் தயவு செய்து கேளுங்க. எவ்வளவு பெரிய இந்த நாடு இந்தியா மிகப்பெரிய ஜனநாயகம், என்ன அநியாயம் நடந்துட்டு இருக்குன்னு தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. பதினேழு லட்சத்து முப்பதாயிரம் மிஷினை பண்ணிட்டான், வாங்கிட்டான். ஆனா பயன்படுத்துறது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபதாயிரம் மிஷின். பதினேழு லட்சத்து முப்பதாயிரம் விவி பேடை பண்ணி வச்சுக்கிட்டு வெறும் இருபதாயிரம் மிஷினை பயன்படுத்துறாங்க. சரி, அந்த இருபதாயிரம் மிஷினையாவது என்றாங்களான்னா என்னல? ஏன்பான்னு கேட்டா சுப்ரீம் கோர்ட்ல எலெக்ஷன் கமிஷன் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை ஒட்டியே இந்த உத்தரவாதம் கொடுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த கேஸ் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்பாக என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஐந்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில், போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே நாங்க விவிபேட் இயந்திரத்தை, அதாவது ஒப்புகை சீட்டு யாருக்கு ஓட்டுங்கிறத நாங்க ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்ன தேர்தல் ஆணையம் அதை செய்யல. ஏன் செய்யல அப்படின்னு கேட்டா சொல்றாங்க, இல்ல இந்த சீட்டெல்லாம் எடுத்து என்னன்னா முடிவுகள் அறிவிக்க இன்னும் தாமதமாகும், ரொம்ப டிலே ஆகும், அது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிடும், அதனால எடுத்துட்டு போட்டோம். இப்போ ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நான் தமிழ்நாட்டில் ஒரு வாக்காளனாக என்னுடைய வாக்கை செலுத்தி விடுகிறேன். ஆனா என் முடிவு எப்ப தெரியுது? மே முடிஞ்சு ஜூன் மாதம் நீங்க அறிவிக்கிறீங்க. ஜூன் நான்காம் தேதி நீங்க என்ன செய்றீங்க? அப்ப நான் பொறுமையா தானே இருக்கேன், ஓட்டை போட்டுட்டு நான் வெயிட் பண்றேன்ல, மற்ற ஸ்டேட்காரெல்லாம் ஓட்டு போட்டு முடியட்டும், எல்லாரும் சேர்த்தா எண்ணுவீங்க, அவ்வளவு நாள் நான் காத்திருக்கேன்ல, ஒரு வாரம் கூட எண்ணுங்களேன், இப்ப என்ன பிரச்சனை? காத்திருக்கிறோம், யார் உண்மையா வெற்றி பெற்றான்னு தெரியட்டுங்க. அப்படின்னா ஒப்புகை சீட்டை எண்ண மாட்டேன், ஒப்புகை சீட்டையே ஒப்பிட்டு இந்த சீட்டையும் மிஷினையும் கம்பேர் பண்ணி சொல்ல மாட்டேன். மிஷின்ல தான் எலெக்ஷன் நடத்துவோம். அந்த எலெக்ஷனை நடத்துற எலெக்ஷன் கமிஷனர் அமித்ஷாட்ட வேலை பார்த்திருப்பாரு. அவரை தேர்ந்தெடுக்கிற குழுல உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கணும்னு நீதிமன்றம் சொல்லும், அதை நாங்க கேட்க மாட்டோம். அதுல எதிர்கட்சி தலைவருக்கு இடம் உண்டு, ஆனா அந்த எதிர்கட்சி தலைவருக்கே நாங்க பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பட்டியலையே கொடுப்போம். இவ்வளவுத்தையும் பண்ணிட்டு பாஜக எம்பியே சொல்லுவாரு, நீங்க யாருக்கு அமுத்துனாலும் அது தாமரைக்கு தான் விழும், பாஜகவுக்கு தான் விழும்னு சொல்லுவாரு. ஆனா நாங்க எல்லாரும் நம்பணும், இந்த நாட்டுல தேர்தல் நியாயமாக நேர்மையாக நடக்கிறது என்று நாங்கள் நம்ப வேண்டும் இல்லையா? மக்கள் நம்பணும், தேர்தல் நியாயமாக நடக்கிறது என்று மக்கள் நம்ப வேண்டும். என்ன நியாயம்? நான் அப்போ இது ஒரு சராசரி குடிமகனுடைய கேள்வி, செந்தில்வேலினுடைய கேள்வி. நான் இப்ப வச்ச எல்லாமே இல்ல, நீ சொன்னது தப்பு, எவிடன்ஸ் இல்ல, அவர் அமித்ஷாவினுடைய செயலாளராக பணியாற்றவில்லைன்னா நீ என்ன கேள்வி? பாஜக எம்பி அப்படி சொல்லவே இல்லை, ஹைதராபாத்ல சொல்லு, ஆதாரம் இருக்கு. பாஜக எம்பி சொன்னார், ஹைதராபாத்தை சேர்ந்த பாஜக எம்பி சொல்றார், ஆதாரம் இருக்கு. நான் சொன்னதுல எதுல ஆதாரம் இல்ல? அத்வானி வழக்கு போடுறதுக்கு ஆதாரம் இல்லையா? ஒப்புகை சீட்டுக்கான இயந்திரத்தை நீங்க வந்து இத்தனை இத்தனை லட்சம் இயந்திரம் வச்சுக்கிறீங்களா, அதுக்கு அது இல்லைன்னு சொல்ல போறீங்களா? அல்லது இருபதாயிரம் தான் பயன்படுத்துறீங்களா, அது இல்லைன்னு சொல்ல போறீங்களா? எது நான் இப்ப ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சொல்லி? அப்போ இந்த லட்சணத்துலதான் இந்தியாவினுடைய எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு ரொம்ப இந்தியாவினுடைய எதிர்காலத்தை நினைத்தால் அச்சமாக இருக்கிறது நண்பர்கள். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இது எவ்வளவு பெரிய அநீதி. நீங்க கடைக்கு போறீங்க, கடைக்கு போய் சாப்பாடு வாங்க போறீங்க, பார்சல் சாப்பாடு, நல்லா கவனிச்சுங்க, ரொம்ப முக்கியம். நீங்க கடைக்கு போறீங்க, நாலு இட்லி பார்சல் அப்படின்னு சொல்றீங்க. நாலு இட்லி பார்சல் கட்டுறதுக்கு பதிலா நாலு பரோட்டா பார்சல் கட்டி வந்துட்டாரு. நீங்க சண்டைக்கு போவீங்க, என்ன கேட்பீங்க? ஓ, நான் கட்ட சொன்னது இட்லி, நீ கட்டி இருக்கிறது பரோட்டா. நான் வீட்டுல ஒரு நோயாளிக்கு வாங்கிட்டு போறேன் அல்லது குழந்தைக்கு வாங்கிட்டு போறேன், இட்லியை கட்ட சொன்னா பரோட்டா கட்டி வச்சிருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்போ நாம இட்லியை கேட்டு நமக்கு பரோட்டா கொடுத்துட்டாலே, ஒரு டீ ஆர்டர் பண்ணிட்டு காஃபி கொடுத்தாலே நம்ம என்ன சொல்றோம்? நான் காசு கொடுத்து வாங்குறேன், இது என்னுடைய உரிமை. ஓ, நான் சொன்னது டீ, நீ என்ன காஃபி தரேன்னு கேட்போம். ஐந்து ஆண்டுகள் நம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசு, நான் ஒருத்தனுக்கு ஓட்டு போடுவேன், அது இன்னொருத்தனுக்கு விழும்னு ஒருத்தர் பகிரங்கமா சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிலாம் இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய, எனக்கு நம்பிக்கையை ஊட்ட வேண்டிய தேர்தல் ஆணையம் அந்த நம்பிக்கை எனக்கு ஊட்டுவதில் தவறிவிடுகிறது என்று சொன்னால், நீங்க வந்து இனி மக்களின் முடிவுக்கு நான் விடுறேன். மக்கள் சிந்தித்து பார்க்கணும். ரைட்? மக்கள் முடிவு பண்ணுங்க. பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு என்ன திட்டங்களை தந்திருக்கிறது இந்த பாஜக என்று கேட்டால் பதில் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் கோயம்புத்தூர்ல டாடா காட்டிட்டு இப்போ ரேலி போறாரு மோடி. என்னங்க, என்ன நடக்குங்க அந்த நாட்டுல? சிந்திங்கள் மக்களே, விருப்ப வெறுப்பின்றி சிந்திங்கள். நான் சொன்னல ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க. அப்படிதான், அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு பாஜக பிடிச்சிருக்குது, அதனால இந்த அநியாயத்தெல்லாம் நாங்கள் சகித்துக் கொள்வோம் என்று சொன்னால், நாங்கள் நாளை உங்களுக்கும் சேர்த்து பாதிப்பு வருகின்ற பொழுது உங்களுக்கு உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு யார் இருக்க மாட்டான். நியாயம் இருக்காது, நீதி இருக்காது, அறம் இருக்காது, எல்லாம் செத்து போகும். அன்னைக்கு ஐயோ நீங்க கதறி பயன் இல்லை. இல்ல, இதெல்லாம் புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் இன்னும் இன்னும் அதிகமாக இன்னும் இன்னும் அதிகமாக நீங்க கொஞ்சமா பாஜகவுக்கு ஒருவேளை ஓட்டு போடலாம்னு நினைச்சா கூட பண்ணிடாதீங்க, முடிஞ்சு போச்சு. இன்னும் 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 அதிகமாக நாம் பாஜகவை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். அப்படி வெறிகொண்டு நாம வந்து அத்தனை பேரும் ஒன்றிணைந்து பாஜக வேண்டாம் என்று சொன்னால் இத்துணையும் தாண்டி ஒருவேளை பாஜக நிச்சயம் வீழ்த்தப்படும். அதன் பிறகு ஒரு புதிய ஜனநாயகத்தை, ஒரு புதிய இந்தியாவை, உள்ளபடி அறம் சார்ந்த இந்தியாவை, எல்லா மக்களுக்குமான ஒரு நல்ல ஆட்சியை நாம இந்தியாவில எதிர்பார்க்கலாம், கொண்டு வரலாம் என்று சொல்லி தெளிவோடு இருங்கள். தேர்தல் நெருங்குகிறது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.